நீங்கள் முந்தைய வந்து பார்த்துட்டீங்களோ?
இங்கே வந்து பார்க்கணும்.
இப்படி தான் இருந்தது அப்பைக்கு.
இது அடக்கி அடக்கில போய்
அதால தங்கி நடந்து வேறலாம் என்ன பாதை இருக்கு, ஆனால் விடையில அவங்க.
பயமா கிடக்க எனக்கு கிடத்த பார்த்து
ஆனால் முதல்ல இப்படி இந்த இதெல்லாம் இல்லை, கட்டுகள் இல்லை, இப்போ எல்லாம் கட்டளை போட்டுட்டான். ஆனால் ஆட்கள் வந்து விழுந்துட்டாள் வந்து முந்தைய ஆட்களுக்கு கொடுத்து தற்கொலை செய்கிறேன்னு சொல்கிறோம்.
இங்கே உள்ள சாப்பிட்டு தண்ணியில்
சாகர முந்தைய ஆட்கள் தற்கொலை வந்து
இறக்கையில தான் என்னடா இப்போ இது கடலோட சம்மந்தப்பட்டது.
இறைக்கியலா கடலோ பெரிய மூத்து இருக்கு, மீனுகள் நிற்கும் தெரியுதா மீன்? ஆனால் நிறைய சனம் பார்க்க வரேன் குதிரை காணேல்.
நாங்களாம் கூடி
சுண்ணாம்புக்கல் பாறை தானே எங்கடே, அதனால இப்படி தண்ணி நிற்கணும்னு சொல்கிறோம். ஆனால் வந்து ஓட்டைகளை கீரி மேலே போகலாம்னு சொல்கிறோம், உண்மை தெரியா.
இது அப்படி இருக்கு.
ஆனால் யார் அதுக்கு போகிறது? நம்ம போகிறது இல்லைண்ணே.
அது அந்த அளவுக்கு நம்பக்கூடாது, அந்த அளவு இருக்கு.
ம் ஆஃபீஸ் கொண்டு இருக்கானே படியா வச்சவன் என்ன என்ன இருக்குமா?
சார் அதை எழுதுறாங்க.
ம்.
ஏன் எழுதுவாங்க? இதில் உங்களோட கடை வச்சுருக்காங்க.